அரங்க மதிர விசில் பறக்கவே.
என்னடைய நீங்கள் மட்டும் வால்வோ பஸ்ஸஸை வச்சு கெத்து காட்டுவீங்களா, ஏதோ நாங்களும் வந்துட்டோண்டான்னு சொல்லி நம்ம எஸ்இடிசிக்கு brand new Volvo 9600 semi sleeper version கொடுத்துருக்குறாங்க. மற்ற சவுத் இந்தியா ஸ்டேட்ஸ்லலாம் நம்ம பார்த்துட்டு இருந்த Volvo semi sleeper version, sleeper version பஸ்ஸஸ்லாம் இனிமேல் நம்ம தமிழ்நாட்டிலையும் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. மெயினான மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸான சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடங்களுக்கு நிறைய வால்வோ பஸ்ஸஸ் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அதுவும் இந்த டெண்டரில் நமக்கு 20 பஸ்ஸஸ் அலாட் பண்ணியிருக்காங்க எஸ்இடிசிக்கு. பட் லாஸ்ட் டைம் இதே வால்வோ பஸ்ஸஸில் மெயின்டெனன்ஸ் இல்லாததுனால ஸ்கிராப்புக்கு தூக்கி போட வேண்டியதாயிடுச்சு. பட் மறுபடியும் நம்ம வால்வோ களை இறங்கி இருக்கிறனால எனக்கு தெரிஞ்சு மெயின்டெனன்ஸை ப்ரைவேட் கையில் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்னும் ஜாஸ்தி மெயின்டெனன்ஸ் எதிர்பார்க்கலாம். பட் என்னால் அவங்க மெயின்டைன் பண்ணணும், நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பஸ்ஸை நம்ம சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம்.